தலைவர் Rajinikanth அவர்களுடைய சமீபத்திய அந்த பேச்சு வந்து திமுகவில் ஒரு பிரளயத்தையே உருவாக்கியிருக்கு. தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் பற்ற வச்சுட்டியே தலைவா அப்படின்ட்டு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தார்ல, அதாவது மூத்த அமைச்சர்கள் நிறைய பேர் திமுகவில் இருக்காங்க, அவங்கள ஹேண்டில் பண்ணுறது வந்து அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை, இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் அதை சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க, ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார். அந்த விஷயங்கள் தான் சோசியல் மீடியாக்களில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிச்சு. சோசியல் மீடியாக்களில் மட்டும் இல்லை, கட்சியிலேயே பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள் உருவாகி இருக்கிறதா செய்திகள்லாம் வெளியாகுது. அதுலேயும் குறிப்பாக உதயநிதி வந்து அதன் பிறகு தலைவரோட பேச்சை மேற்கோள் காட்டி இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். Rajini சார் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இந்த விஷயங்கள்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கிற இந்த வேளையில் தான் நேற்று முன்னாள் அமைச்சர் நாசர் வந்து ஒரு மேடையில் பேசும்போது இளைஞர்களுக்காக மாவட்ட செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க தயார் அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. திமுகவில் மிகப்பெரிய அளவில் உட்கட்சி பூசல் வெடிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த ஸ்பீச்சுக்கு உண்டான பவர் என்ன அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.